நவராத்திரி சிறப்பு பற்றியும் இதை அனுஷ்டிக்க வேண்டிய முறை, கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் தேவி மகாத்மியத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. முன்னொரு காலத்தில் சும்பன் நிசும்பன் என இரு அசுரர்கள் இருந்தார்கள். அவர்கள் தெய்வங்களிடம் வரம் பல பெற்று தங்களை அழிக்க யாருமில்லை என்ற தலைக்கணம் பிடித்து திரிந்தார்கள். அவர்களது ஆட்சி காலத்தில் மக்கள் மிகவும் அல்லுற்றனர். அனைவரும் இந்த இரு அசுரர்களையும் கண்டு அஞ்சி நடுங்கினர். இனியும் இப்படியே போனால் மக்கள் தாங்க மாட்டார்கள் என்று எண்ணிய தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சிவனிடமும் முறையிட்டனர். அவர்கள் பிரம்மனையும் சேர்த்துக்கொண்டு என்ன செய்வது என ஆலோசித்தனர். ஆண்கள் யாராலும் அந்த இரு அசுரர்களையும் வெல்ல முடியாது என்பது அவர்களின் வரம். அதனால் தேவர்களும் மூவர்களும் அன்னை ஆதிசக்தியை நோக்கி பிரார்த்தனை செய்தனர். மக்களின் துன்பம் கண்டு சகியாத அவளும் மிக அழகான மங்கையின் வடிவம் கொண்டு பூமிக்கு வந்தாள். அவளுடைய அழகுக்கு யாரும் நிகர் இல்லை என விளங்கினாள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மூவரும் தங்களுடைய சக்திகளை எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி அன்னைக்கு அளித்துவிட்டு சிலை என ஆனார்கள். அதேபோல் இந்திரனும் திக்கு பாலர்களும் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அளித்துவிட்டு சிலையாக நின்றார்கள். அப்படி அவர்கள் நின்றதால் தான் அதை குறிக்கும் வகையில் பொம்மை கொலு வைக்கும் பழக்கம் வந்தது. அன்னை அந்த ஆயுதங்களை 10 கரங்களிலும் தாங்கி போர்க்கோலம் பூண்டு சும்ப நிசும்பர்களை அவர்களது படை தளபதிகளான மது கைடபன் ரத்த பீஜனையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாள். அவள் வெற்றி பெற்ற தினமே விஜயதசமி. 9 நாட்கள் போர் விடாமல் நடந்தது. அதனாலேயேதான் நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். ஏன் ராத்திரி என்றால் 9 பகலில் கொண்டாடலாம் என்று கேள்வி எழுவது சகஜம். அந்த நாட்களில் போருக்கு என்று சில சட்டத்திட்டங்கள் உண்டு. மாலை நேரம் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு போர் புரிய மாட்டார்கள். படைகள் தங்கள் கூடாரங்களில் ஓய்வெடுத்துக் கொள்ளுவார்கள். அப்போது அன்னையின் படைக்கு ஊக்கம் கொடுக்கவும் மறுநாளைய போரில் உற்சாகமாக போரிடவும் வேண்டி அன்னையை குறித்த ஆடல் பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளதாம். இது 9 இரவுகள் நடந்ததாம். அதனாலேயேதான் நாம் நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறோம். நவராத்திரி நாட்களில் அம்பிகையை வெவ்வேறு வடிவங்களில் அலங்கரித்து வழிபடுவார்கள். அம்பிகையை முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியின் அம்சமாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் முப்பெரும் சக்தியரை வழிபடுவார்கள். நவராத்திரியின் முதல் நாள் தேவியான மகேஸ்வரி பாலா, மது கைடபர் அழிவுக்கு காரணமான தேவி. இரண்டாம் நாள் வழிபடப்படும் கௌமாரி குமாரியாக போற்றப்படுகிறாள். அவளே ராஜராஜேஸ்வரியாகவும் ஆராதிக்கப்படுகிறாள். மூன்றாவது நாளுக்கு உரிய வாராகியை கன்யா கல்யாணி என்று அழைக்கப்படுகிறாள். நான்காம் நாளில் அருள்பவள் மகாலட்சுமி. இவள் ரோகிணி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஐந்தாம் நாள் வைஷ்ணவியாகவும் மோகினியாகவும் அலங்கரிப்பார். ஆறாவது நாளுக்குரிய தேவி வடிவம் இந்திராணி வடிவம். அன்று சர்ப்ப ராஜ ஆசனத்தில் தேவி அமர்ந்திருக்கும் கோலத்தில் பூஜை செய்வது வழக்கம். ஏழாம் நாள் தேவி மகா சரஸ்வதி சுமங்கலி என அழைக்கப்படுகிறாள். எட்டாவது நாள் தேவியானவள் நரசிம்மி தருமி. நரசிம்மி வடிவின் சினம் தணிந்த கோலம் இது. அன்று அன்னை அன்பே உருவாக அருள் பாலிக்கிறாள். ஒன்பதாம் நாள் அம்பிகை சாமுண்டி மாதா அம்பு அங்குசம் தரித்த லலிதா பரமேஸ்வரியாக அன்னையை வழிபடுவது வழக்கம். 10ஆம் நாள் அசுரர்களை அழித்து அம்பிகை பெற்ற வெற்றியை குறிக்கும் விஜயதசமி. அன்று அன்னையை வெற்றி திருமகளாக அலங்கரிக்கப்பட்டு ஆராதிக்க.
ஆராதிக்கப்படுகிறாள். இந்த வடிவங்களில் தேவியை தரிசித்து வழிபடுவதால் நவநிதிகளும் பெற்று நீடூழி வாழ்வார்கள் என்பது ஐதீகம். ஆண்டுக்கு இருமுறை நவராத்திரி கொண்டாடப்படுகிறோம் என்று தேவி புராணம் கூறுகிறது. சித்திரையில் வரும் நவராத்திரிக்கு வசந்த நவராத்திரி என்றும், புரட்டாசியில் வரும் நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரி என்றும் பெயர். இவ்விரு காலங்களும் யமனுடைய கோரை பற்களுக்கு சமமாகும். கோடை, குளிர் என பருவகாலம் மாறும்போது நோய் நொடிகள் பரவும். இந்த ஆபத்திலிருந்து மக்களை காக்கும்படி தேவியை பூஜிக்க வேண்டும் என்பதால் இவ்விழாவை நடத்தினர். ஆனால் கோடையில் நடந்த சித்திரை நவராத்திரி காலப்போக்கில் மறைந்துவிட்டது. நவராத்திரி பூஜையை தெய்வங்களும் தேவர்களும் கூட செய்து பலன் பெற்றுள்ளனர். நாரதர் அறிவுரைப்படி ராமர் கடைபிடித்து ராவணனை அழித்து சீதையை மீட்டு வந்தார். கண்ணபிரான் சியமந்தக மணி காரணமாக அடைந்த அபவாதம் இப்பூஜை செய்ததால் நீங்கியது. பஞ்ச பாண்டவர்கள் பாரத போரில் வென்றதும் இந்த பூஜை செய்ததால் தான். தீய சக்திகள் மேலோங்கும் போது காத்திட வேண்டினால் அம்பாள் சண்டிகையாக 9 கோடி வடிவங்கள் எடுத்து தீமையை அழித்து நன்மை செய்வாள் என தேவி மகாத்மியம் கூறுகிறது. நவராத்திரியில் 9 நாட்களும் பூஜை விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இயலாதவர்கள் அஷ்டமி நாளில் மட்டுமாவது விரதம் இருந்து பூஜை செய்யலாம். விஜயதசமி தினத்தில் அம்பிகை அசுரர்களை அழித்து வெற்றி வாகை சூடினாள். ஆணவம் சக்தியாலும், வறுமை செல்வத்தினாலும், அறியாமை ஞானத்தினாலும் வெற்றி கொள்ளப்பட்ட தினம் என்பதால் வீரம், செல்வம், கல்விக்கு உரிய தேவியரான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியர்க்கும் உரியதாக இதை சிறப்பாக கொண்டாடப்படுகிறோம். அன்றைய தினம் புதிதாக தொடங்கும் எல்லா காரியங்களும் எளிதாக வசமாகும் என்பது ஐதீகம். அன்று அபிராமி அந்தாதியினை படிப்பதும் மிக சிறந்த பலன் தரும்.